பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு சூரத்துல் புரூஜ் பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் வந்து அல்லாஹ் வந்து நெருப்பு குண்டத்தினவர்கள்னு பேசுகிறார். யார் அந்த நெருப்பு குண்டத்தினவர்கள்னு இந்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல் யௌமில் மவ்ஊத் வஷாஹிதின் வமஷ்ஹூத். குதில அஸ்ஹாபுல் உஹ்தூத் அன்னாரின் தாத்தில் வகூத் إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين الشهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له الملك السماوات والأرض والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். கிரகங்களுடைய வானத்தின் மீது சத்தியமாக, இன்னும் வாக்களிக்கப்பட்ட இறுதி நாள் மீதும் சத்தியமாக, மேலும் சாட்சியாளர் மீதும் சாட்சி சொல்லப்படுவதன் மீது சத்தியமாக. நெருப்பு குண்டத்தவர்கள் சபிக்கப்பட்டார்கள். எரிபொருளுடைய நெருப்பு குண்டம். அவர்கள் அதன் பால் உட்கார்ந்திருந்த போது நம்பிக்கையாளர்கள் அவர்கள் நெருப்பு குண்டத்தின் போட்டு வேதனை செய்ததற்கு அவர்களே சாட்சியாக இருந்தார்கள். யாவரையும் மிகைத்தும் புகழுடையவனுமாய் அல்லாஹ்வின் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேறெதற்கும் அவர்கள் அவர்களை பழிவாங்கவில்லை. வானங்கள் பூமி ஆட்சி அவனுக்கே உரியது. எனவே அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சாட்சியாக இருக்கிறார். நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கையாளர்களான ஆண்களையும் நம்பிக்கையாளர்களான பெண்களையும் துன்புறுத்திய பின்னர் பாவ மன்னிப்பு கோரவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. மேலும் கரித்து பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. இந்த அத்தியாயம் வந்து மக்கால இறங்கப்பட்டது. இந்த அத்தியாயத்துடைய வசனம் ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இப்போ நாம் பார்த்தது வந்து ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் பார்த்துருக்குறோம். இறக்கி அருளப்பட்ட காலம்னு பார்த்தா மக்கா நகரில் முஸ்லீம்கள் மீது இறை நிராகரிப்பாளர்கள்.